வணக்கம். இந்தியாவும் இஸ்ரேலும் ஒன்றாக பாகிஸ்தானின் அணு வசதிகளை தகர்த்தெறிவதற்கு ஒரு திட்டம் தீட்டியிருந்தது தொடர்பாக சமீபத்தில் தேசிய ஊடகங்களில் ஒரு கட்டுரை வெளிவந்திருந்தது. அதை கண்டபோது மிகவும் சுவாரஸ்யமாக தோன்றியது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து ஒன்றில் அப்போது இஸ்ரேல்தான் உண்மையில் ஈராக்கில் இருந்த அணு ஆயுத வசதிகள் அனைத்தையும் தகர்த்தெறிந்தது. மிடில் ஈஸ்டில் பல நாடுகள் அணு ஆயுதம் தயாரிக்க முயற்சித்தாலும் அவற்றை அனைத்தையும் முளையிலேயே கிள்ளி எறிந்தது இஸ்ரேல்தான். அதனால்தான் பாகிஸ்தான் அணு ஆயுதம் தயாரிக்க தொடங்கிய போது சவுதி அரேபியாவும் வளைகுடா நாடுகள் உட்பட மிடில் ஈஸ்டில் பல நாடுகள் பாகிஸ்தானை ஆதரித்துள்ளன என்பது வரலாற்றில் கூறப்படுகிறது. மத்திய கிழக்கிலும் ஆப்பிரிக்காவிலும் இஸ்லாமிய நாடுகளின் கைகளில் அணு ஆயுதம் கிடைக்காதிருக்க இஸ்ரேல் அதிக கவனம் செலுத்தியது அக்காலத்தில். அதுபோலவே பாகிஸ்தானின் கையில் அணு ஆயுதம் கிடைக்காதிருக்க இந்தியாவும் முயற்சித்துள்ளது என்று கூறப்படுகிறது. இந்தியாவும் இஸ்ரேலும் சேர்ந்து இந்த விஷயத்திற்காக செயல்பட்டுள்ளன என்றும் சில அறிக்கைகள் வந்துள்ளன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்து தொன்னூற்று இரண்டில் தான் இஸ்ரேலுக்கும் இந்தியாவுக்கும் இடையே ஒரு முறையான ராஜதந்திர உறவு தொடங்கியது. ஆனால் அதற்கு முன்பே இஸ்ரேலுக்கும் இந்தியாவுக்கும் இடையே மிக நல்ல உறவு இருந்து வந்துள்ளது. இரு நாடுகளின் ரகசிய ஆராய்ச்சி நிறுவனங்களும் ஒரே ஆர்வமுள்ள விஷயங்களில் ஒத்துழைத்துள்ளன என்பதையும் புரிந்து கொள்ள வேண்டும். பாகிஸ்தானின் அணு ஆயுத பரிசோதனைகள் ஒரே மாதிரியாக இந்தியாவிற்கும் இஸ்ரேலுக்கும் அச்சுறுத்தலாக இருந்தது அப்போது. காரணம், இந்தியாவுடன் பாகிஸ்தானுக்கு இருந்தது பாரம்பரியமான ஒரு பகைமை என்றால், இஸ்ரேலுடன் பாகிஸ்தானுக்கு இருந்தது இயல்பாகவே இஸ்லாமிய நாடுகளுக்கு இஸ்ரேலுடன் இருக்கும் வெறுப்பும் விரோதமும் தான். அதனால் இந்தியாவுக்கும் இஸ்ரேலுக்கும் அந்த விஷயத்தில் பாகிஸ்தான் அணு ஆயுதம் கண்டுபிடிப்பதில் ஒரே நிலைப்பாடுதான் இருந்துள்ளது. எந்த காரணம் கொண்டும் அவர்கள் கையில் அது கிடைக்கக்கூடாது என்பதுதான் இரு நாடுகளும் விரும்பியதாகும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்து எழுபத்து ஒன்றில் இந்தியாவுடன் நடந்த போரில் தோல்வியடைந்ததால் எப்படியாவது அணு ஆயுதம் சொந்தமாக்குவதை தவிர வேறு வழி பாகிஸ்தானிடம் இல்லை. இந்தியாவுடன் பலமுறை பாகிஸ்தான் போர் செய்தது. பல நேரங்களில் இந்தியாவை விட ஆயுத பலமும் அனைத்துலக ஆதரவும் அதிகம் இருந்துள்ளது பாகிஸ்தானுக்கு. ஆனாலும் அந்த போர்களில் அனைத்திலும் பாகிஸ்தான் தோற்றது. எழுபத்து ஒன்று போர் அவர்களின் எல்லா கணக்கீடுகளையும் தகர்த்தெறிந்தது. காரணம், அந்த போரின் மூலம் வங்கதேசம் எனப்படும் ஒரு புதிய நாட்டிற்கு இந்தியா பிறப்பு கொடுத்தது. அது மட்டுமல்லாது இரண்டாம் உலகப் போருக்கு பிறகு உலகில் மிக மோசமாக தோல்வியடைந்த நாடு என்ற நிலைக்கு பாகிஸ்தானை தள்ளியது இந்தியா. இரண்டாம் உலகப் போருக்கு பிறகு இவ்வளவு பெரிய தோல்வியை ஒரு போரில் வேறு எந்த நாடும் எதிர்கொள்ளவில்லை. தொன்னூறாயிரத்திற்கும் மேலான பாகிஸ்தான் இராணுவத்தினர் இந்திய இராணுவத்திடம் சரணடைந்து தலைகுனிந்து நின்றார்கள். அந்த படங்கள் அப்போதைய முக்கிய ஊடகங்கள் அனைத்திலும் அச்சிடப்பட்டு வந்தன.
பாகிஸ்தானுக்கு அது ஒரு பெரிய அவமானத்தை ஏற்படுத்தியது. எப்படியாவது அணு ஆயுதம் சொந்தமாக்கிவிட்டால் இனியும் இதுபோன்ற போர்கள் ஏற்பட்டால் தாங்கள் மிகவும் அவமானப்பட வேண்டியிருக்கும் என்றும் சில நேரங்களில் நாடே தங்களுக்கு இழப்பாகிவிடும் என்றும் அவர்கள் பயந்தனர். அடுத்து ஒரு போர் இந்தியாவுடன் ஏற்பட்டால் குறிப்பாக ஜம்மு காஷ்மீர் உள்ளிட்ட பிரதேசங்களை இழக்க நேரிடும் என்று அவர்கள் பயப்பட்டார்கள். அவ்வாறுதான் பட்டினியானாலும் பரவாயில்லை, எப்படியாவது அணு ஆயுதம் தயாரித்தால் போதுமென்ற ஒரு முடிவை எடுத்தது பாகிஸ்தான். இந்தியாவுக்கு நன்றாக தெரியும் பாகிஸ்தான் அணு ஆயுதம் தயாரிப்பது இந்தியாவை இலக்காக கொண்டுதான் என்பது. இஸ்ரேலுக்கும் தெரியும் பாகிஸ்தானின் கையில் அணு ஆயுதம் கிடைத்துவிட்டால் அரபு நாடுகள் அதை தங்களுக்கு எதிராக பயன்படுத்தும் சாத்தியம் உள்ளது என்று. அது மட்டுமல்ல, மற்றொரு அரபு போர் ஏற்பட்டால் பாகிஸ்தான் ஒருவேளை அரபு நாடுகளுக்கு அணு ஆயுதம் கொடுக்கவோ அல்லது அவர்களுக்கு ஆதரவாக இஸ்ரேலுக்கு எதிராக பயன்படுத்தவோ வாய்ப்புள்ளதென்பது. அதனால்தான் எப்படியாவது அந்த திட்டத்தை தடுக்க வேண்டும் என்பது இந்தியா மற்றும் இஸ்ரேலின் தேவையாக இருந்தது. அதன்படி இந்தியாவின் ரா மற்றும் இஸ்ரேலின் மொசாத் சேர்ந்து பாகிஸ்தானின் அணு வசதிகளை தகர்த்தெறிய திட்டம் தயாரித்ததாக கூறப்படுகிறது. ஆனால் அதை நாம் அதிகாரப்பூர்வமாக உறுதிப்படுத்த முடியாது. அதே நேரம் நமது தேசிய ஊடகங்களில் வந்த ஒரு அறிக்கையாகும் அது. இந்தியாவுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையே இப்படி ஒரு திட்டமிடல் இருந்தது என்றும் இஸ்ரேல் சில திட்டங்களை இந்தியாவுடன் பகிர்ந்துள்ளது என்றும் அவற்றில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அதன்படி பாகிஸ்தானின் அணு வசதியை தகர்ப்பதற்காகவே திட்டமிடப்பட்டுள்ளது என்று புரிந்து கொள்ளலாம். பாகிஸ்தானின் இன்டெலிஜென்ஸ் ஏஜென்சி அந்த விஷயத்தில் முன்கூட்டியே ஒரு எச்சரிக்கையை வெளியிட்டுள்ளது. இஸ்ரேலும் இந்தியாவும் சேர்ந்து பாகிஸ்தானில் உள்ள அணு பரிசோதனை மையத்தை தகர்த்தெறிய தாக்குதல் நடத்த திட்டமிடுகின்றன என்று ஒரு முன்னெச்சரிக்கையை அவர்கள் கொடுத்திருந்தார்கள். அதில் சொல்லப்படுவதன் அடிப்படையில் இஸ்ரேல் விமானங்களான எஃப் சிக்ஸ்டீன் மற்றும் எஃப் பிப்டீன் போன்ற விமானங்கள் இந்தியாவின் குஜராத்தில் ஜாம்நகரில் இருந்து புறப்பட்டு அங்கிருந்து நேரடியாக பாகிஸ்தானின் அணு பரிசோதனை நடக்கும் அந்த பகுதிக்கு சென்று அதை தாக்கி அழிப்பதே திட்டம் என்று சொல்லப்படுவதன் அடிப்படையில் அறிய முடிகிறது. ஆனால் ஏதோ சில காரணங்களால் அது நடக்காமல் போனது என்று பின்னர் புரிந்து கொள்ளப்பட்டுள்ளது. காரணங்களில் ஒன்றாக அமெரிக்கா உள்ளிட்ட நாடுகளின் அழுத்தம் காரணமாக இந்தியாவும் இஸ்ரேலும் அதிலிருந்து விலகின என்று கூறப்படுகிறது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி இரண்டில் வாஷிங்டன் போஸ்டும் எண்பத்து நான்கில் அமெரிக்காவின் ஏபிசி நியூஸும் ரிப்போர்ட் செய்துள்ளதன்படி இந்தியாவும் இஸ்ரேலும் அப்படி ஒரு திட்டத்தை வகுத்திருந்தன. ஆனால் பின்னர் அமெரிக்காவின் அழுத்தம் காரணமாக அது தவிர்க்கப்பட்டது என்று கூறப்பட்டுள்ளது. இந்தியா இது வேண்டாம் என்று வைத்தாலும் இஸ்ரேல் அமெரிக்க அழுத்தத்தை மீறியும் நாங்கள் அதை செய்வோம் என்று அமெரிக்காவுக்கு தெரிவித்தது. இஸ்ரேலின் போர் விமானங்கள் பாகிஸ்தானின் அந்த வசதியை தகர்த்தெறிய செல்ல தயாராக நின்றுள்ளன. அந்த நேரத்தில் சிஐஏ வெகு நயமாக இஸ்ரேலை ஏமாற்றிவிட்டது. சிஐஏ அந்த விஷயங்களை பாகிஸ்தானுக்கு தெரிவித்துவிட்டது. அவ்வாறு இஸ்ரேலின் ஆபரேஷன் தொடர்பான தகவல்கள் கசிந்துவிட்டன.
பாகிஸ்தான் இதற்கிடையில் தங்கள் வசதியை வேறு எங்கோ மாற்றிவிட்டது. அதனால் அந்த திட்டம் நடக்காமல் போனது. இஸ்ரேல் தனது முயற்சியை கைவிட்டது. பின்னர் ஒருவேளை இஸ்ரேலின் மீது அமெரிக்கா அழுத்தம் கொடுத்திருக்கலாம். அது மட்டுமல்ல, பின்னர் சில ஆதாரங்கள் கூறுவதன்படி அமெரிக்கா இஸ்ரேலுக்கு ஒரு உறுதிமொழி கொடுத்துள்ளது. அதாவது பாகிஸ்தான் ஒருபோதும் இஸ்ரேல் வரை வந்தடையும் ஒரு ஏவுகணையை தயாரிக்காது, குறிப்பாக கண்டம் விட்டு கண்டம் செல்லும் ஏவுகணைகளை தயாரிக்காது என்று கூறியுள்ளது. சுமார் மூவாயிரம் கிலோமீட்டர் தூரம் இஸ்ரேலுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையே உள்ளது. அதனால் இஸ்ரேலை இலக்காக கொண்ட ஏவுகணையை பாகிஸ்தான் தயாரிக்காது என்றும், பாகிஸ்தானின் கவனம் இந்தியாவை தாக்குவது மட்டுமேயாகும், இந்தியா பாகிஸ்தானை தாக்காமல் இருப்பதற்காக சுய பாதுகாப்புக்காகவே அது தயாரிக்கப்படுகிறது என்று ஒரு உறுதிமொழியை இஸ்ரேலுக்கு அமெரிக்கா கொடுத்துள்ளது. அவ்வாறு பாகிஸ்தானை அமெரிக்கா அனுமதித்ததால் தான் பாகிஸ்தான் அணு ஆயுதம் தயாரிக்க முடிந்தது. ஒருவேளை அமெரிக்கா மற்றும் சீனாவின் உதவி பாகிஸ்தானுக்கு கிடைத்திருக்கலாம். இல்லையென்றால் அவர்களிடம் அந்த தொழில்நுட்பம் இருந்திருக்கவில்லை. இது ஒரு சக்தி சமநிலையின் பாகமாக செய்யப்பட்டது என்று சொல்லப்பட்டது. பின்னர் எழுபத்து ஒன்றின் போரில் அவர்கள் தோற்கடிக்கப்படுகிறார்கள். இந்தியா உடனடியாக அணு ஆயுதம் தயாரிக்க தொடங்கிய போது பாகிஸ்தான் பயந்து போனது. நாற்பத்து ஏழில் பிரிவினையின் போது அவர்களுடைய பகுதியாக இருந்த கிழக்கு பாகிஸ்தான், இப்போதைய பங்களாதேஷ், தனி நாடாக மாறிவிட்டது. இந்தியாவின் முன்னால் அவர்கள் முழுவதுமாக அவமானப்பட்டு நின்ற நேரத்தில் அவர்களும் தயாரிக்க வேண்டும் என்று நினைப்பது இயல்பானதுதான். அப்போதைய பனிப்போர் சூழலையும் கருத்தில் கொள்ள வேண்டும். அப்போது அமெரிக்கா கூட்டணியுடன் இருந்தது பாகிஸ்தான். அதனால்தான் பாகிஸ்தானை பாதுகாப்பதன் பகுதியாக அமெரிக்காவே அவர்களுக்கு அணு ஆயுதம் கிடைக்க அனுமதித்தது. இல்லையென்றால் இந்தியா இஸ்ரேல் கூட்டணி அவர்களின் அணு ஆயுதம் தயாரிக்கும் முயற்சிகளை ஆரம்பத்திலேயே அழித்து குப்பை குழியில் எறிந்திருப்பார்கள். அது தொடர்பான கூடுதல் தகவல்கள்தான் இப்போது நமது தேசிய ஊடகங்களில் வெளியிடப்பட்டுள்ளன.